போராட்டம்னா இப்படி இருக்கணும். இது போராட்டம் இல்லைங்களா? பெருநகர சென்னை மாநகராட்சி தூய்மை பணியினை தனியார் மயமாக்குவதை கைவிடக் கோரி அந்த பணியாளர்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிசிடியு ஆகிய சங்கங்களெல்லாம் இணைந்து சென்னை மாநகராட்சி முன்னாடி டென்ட்டு போட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அரசு என்ன முடிவெடுக்க போகுதுன்னு, இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வெற்றி பெற போகுதுங்கிறத பார்க்கலாம். இப்போவே அங்கே போலீஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போராட்டத்துக்கு அவங்களெல்லாம் கலைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அங்கே கூடியிருக்க மக்கள் வந்து அவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், செங்கொடி எல்லாம் பறந்துகிட்ருக்கு. எல்லாம் டென்ட்டு போட்டு மாநகராட்சி முன்னாடி உக்காந்தாச்சு. இந்த போராட்டத்தை எப்படி அரசு எதிர்கொள்ள போகுது, எப்படி தீர்க்க போகுது? சென்னை மாநகராட்சி அந்த தூய்மை பணியை வந்து மாநகராட்சி பணியாளர்கள் செய்கிறது தான் வந்து சரியாக இருக்குமே தவிர, அதை தனியார் மயமாக்குறதுங்கிறது, எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான போக்கு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இடதுசாரி சிந்தனையாளர்களோட கருத்து. இது இது என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.